அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பயிற்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பயிற்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசியிலே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு குழப்பங்கள் அதிகமா வரும். தேவையில்லாதெல்லாம் போட்டு குழப்பிக்கிங்க. ஸ்டெடி ஆகுங்க. முதல்ல தியானம் பண்ண கத்துக்கங்க. ராசியில கேது பகவான் சஞ்சரிக்கும் போதுல மனது குறுகும், குறுகிய மனப்பான்மை நமக்கு வரும். நம்மளை நாமே தாழ்த்திக்கும் மனப்பான்மை வரும். இந்த உலகத்துல ஏதோ நீங்க மட்டும்தான் பெரிய பாய் மாதிரியும் மத்தவங்க எல்லாம் ஏதோ புண்ணியம் பண்ணாங்க மாதிரியும் நீங்களே உங்களை பேசிக்குவீங்க. சோ அந்த மாதிரி ஒரு மனநிலை வரும்போதுல ரிலாக்ஸா இருக்கணும், அமைதியா இருக்கணும். இது ஏன் சொல்றேன்னா, ராசியில கேது பகவான் சஞ்சரிக்கும் போதுல குறுகிய மனப்பான்மையை கொடுக்கும் தன்மை. அது மட்டும்தான் இருக்கா? ராசிக்கு மூணாம் இடத்தை கேது பகவான் பார்ப்பார்.
குறுகிய மனப்பான்மை வந்துச்சுனாவே மனுஷனுக்கு செயல்படவே தோணாது. அப்போ உங்களோட செயல்பாடு குறையும். செயல்பாடு குறைஞ்சுன்னா உங்களோட வேகம் குறையும். வேகம் குறைஞ்சுன்னா எந்த ஒரு வேலையும் பார்க்க மாட்டீங்க, சோம்பேறி ஆயிருவீங்க. எட்டாம் இடத்து சனி பரிபூர்ணமா வேலை செய்யும். சோ இந்த எட்டாம் இடத்து சனி வேலை செய்யணும்னா இங்க கேது வேலை செய்யும். பாருங்க, மனிதனோட இயல்பே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னோட இயல் லிங்க் ஆகுது. அப்ப எட்டாம் இடத்துல உள்ள சனியே உங்களோட வேகத்தை குறைக்கணும்னா ராசியில கேது உங்களை குழப்பினாதான் நடக்கும். குழப்பத்துக்கே போக கூடாது. அமைதியா தெளிவா நிதானமா இருந்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி எதுவுமே பண்ணாது. ஆரம்பத்துல எல்லாருக்கும் வீடியோ முடிவுலதான் பதில் சொல்லுவாங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் உங்களுக்கு பதில, ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளேயே முடிச்சிட்டேன். சோ இதை நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு டாபிக் உள்ளே போறேன். என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அதை நம்ம பாத்துக்கோங்களேன். தொழில் ரீதியான குழப்பங்கள் வரும். தொழில்ல நண்பர்கள் உதவி கிடைக்காம போகும். தொழில்ல அதிகமான ஏமாற்றங்கள் இருக்கும். அதுவும் குறிப்பா இந்த புரோக்கர் ரிலேட்டடா மீடியேட்டர் ரிலேட்டடா இருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க இந்த இடத்த விற்கணும் அந்த இடத்த விற்கணும் நீங்க கைமாத்தி விடுங்கன்னு உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. பட் ஆனா அவங்க வந்து திடீர்னு உங்களை வச்சுக்கிட்டு வேற ஒருத்தருக்கு கைமாத்தி விட்டு அவங்களுக்கு கமிஷன் காசு கொடுப்பாங்க. கமிஷன் ஏஜென்ட்ல இருக்கிறவங்களுக்கு கடுமையான பாதிப்பு இருக்கும். இந்த கேது ராசியில வர்றது, ராசியில கேது பகவான் வர்றது கமிஷன் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு கடுமையான பாதிப்பு இருக்கும். ஜனன காலத்துல கேது தசையோ கேது புத்தியோ இது நடந்தா அது பாதிப்பு இல்லாத தன்மையில இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதிப்பான தன்மையில இருந்துச்சுன்னா கமிஷன் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு எக்கச்சக்கமான பாதிப்பு இருக்கும். சரியா? அதை கொஞ்சம் கவனமா இருங்க. தொழில் ரீதியா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா. அதே மாதிரி டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டது, மொபைல் புதுசா வாங்கணும், இல்ல மொபைலை நீங்களே உடைப்பீங்க. மூணாம் இடத்தை கேது பகவான் பாக்குறாருல, பழைய போனா வாங்குவீங்க. சமயத்துல பழைய சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே மாதிரி வாலண்டியரா போய் நிறைய விஷயங்கள்ல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இறங்குவீங்க. அதாவது கோயில் சம்பந்த தெய்வ பணி, திருப்பணிம்பாங்கல்ல, திருப்பணி சார்ந்த அமைப்புகள்ல நீங்க வாலண்டியரா முன்னோக்கி போவீங்க. கடவுள் இந்த நேரத்துல உங்களை இழுப்பாரு. ஏன்னா கேது ராசியில வரும்போதுல கடவுள் சார்ந்த அமைப்புலதான் சிந்தனை போகும். ஆண்டவனே எனக்கு நல்லதே கிடைக்காதா, என் வாழ்க்கையில எந்த நல்லதும் நீ நடக்காதா, எப்பவுமே இப்படி இருக்கே, எதுவும் நல்ல மாற்றங்கள் நடக்குமா, எந்த நல்ல நிகழ்வுகள் நடக்குமா, உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு தான் இந்த நேரத்துல உங்களுக்கு பக்கத்துல ஆள் இருக்கணுமே ஒழிய உங்களை மத்தம் தட்டுறதுக்கு உண்டான ஆள்கள் இருந்தா அவங்களெல்லாம் விரட்டி விட்டுருங்க. தயவு செஞ்சு விரட்டி விட்டுருங்க. காரணம் என்ன, உங்க ராசிக்கு மூணாம் இடத்தை கேது பகவான் பாக்குறது உங்களை செயல்படவே விடாத தன்மைக்கு கொண்டு போயிடும். அந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி ஆன்மீக பணியில இருக்கும் சிம்மராசினருக்கு அற்புதமான காலம் இது. தெய்வ பணி, ஆன்மீக பணி, இன்னும் சொல்ல போனா கோயில் பூசாரியா இருக்கிறவங்க, மத மத சார்புடைய தொடர்புல இருக்கிறவங்க, அவங்க மதத்தை முன்னோக்கி நிறுத்தி கொண்டு போறவங்க, பிஜேபி அரசியல் ரீதியா சொல்லணும்னா பிஜேபி. ஏன்னா அவங்க வந்து மேக்சிமம் தெய்வ இறைப்பணி சார்ந்த அமைப்புலதான் போறாங்க. அப்படிங்கும் போதுல ஆன்மீக அரசியல் அந்த மாதிரி அமைப்புல உள்ளவங்களுக்கு எல்லாம் அற்புதமா வேலை செய்யும். சிம்ம ராசியில இருக்கிற பிஜேபியினருக்கெல்லாம் நல்லா இருக்கும். தைரியமாவே இதை நான் சொல்றேன். காரணம் என்னன்னா கேது ராசியில வருது, சிம்மத்துல வருது. அப்படிங்கும் போதுல அரசியல், ஆன்மீக அரசியல் பயங்கரமா இருக்கும். உங்களோட வாய்ஸ் எடுத்து பேசும். ஆட்சியில இருக்கிறவங்களே எதிர்த்து தைரியமா மூவ் பண்ணி போயிட்டு இருப்பீங்க, அடிரடியா போவீங்க.
சோ அந்த ஆன்மீகத்தை தொடும் போதே நீங்க பெரிய ஆளாவீங்க. ஆன்மீகத்தை தொடலன்னா என்ன ஆகும்? மனவிரக்தி ஏற்பட்டு செயல்பாடு குறைஞ்சு ஆண்டவனே ஆன்மீகத்தை தேட போவீங்க. ஆன்மீகத்துல இருந்தா பிரச்சனை இல்லை, ஆன்மீகத்துல இல்லைன்னா நீங்க அதை தேட போறீங்க. அவ்வளவுதான் இங்க விஷயமே, வேற எதுவுமே இல்லை. சரியா? இப்ப ராசிக்கு ஏழுல இருக்கிற ராகுவை பார்ப்போம். ராகு உங்க ராசிக்கு ஏழுல இருக்கும் போதுல குடும்ப வாழ்க்கையில பிரிவினை வரும். கணவனா இருந்தால் மனைவியிடம் அமைதியா இருக்க கத்துக்கணும். மனைவியா இருந்தா கணவரிடம் ரொம்ப அமைதியா இருக்க கத்துக்கணும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதி ராசிக்கு எட்டுல, அதுவே வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் மாட்டிக்கிச்சு. ராகு வரும்போதுல கண்டிப்பா அவங்க தான் தப்பே பண்ணுவாங்க. ஆனா அவங்க தப்புன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. கணவனா இருந்தால் மனைவி தப்பு பண்ணுவாங்க, ஆனா அவங்க தப்புன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. மனைவியா இருந்தால் கணவன் தப்பு பண்ணுவாங்க, ஆனா அதை யாரும் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் என்ன? ஏழாம் அதிபதி ஏழுக்கு எட்டாம் இடத்துல, எட்டாம் இடத்துல போகும்போதுல அவங்க வந்து அவங்க எல்லா தப்பையும் உங்களுக்கு உங்களை உங்களை பாதிக்கிற நிகழ்வுகளையே அவங்க பண்ணுவாங்க. ஏழுல ராகு, ராகுன்னா என்ன? அவங்க எப்பவுமே வக்ரம் தான், அவங்களுக்கு எதுவுமே நல்லதே தெரியாது, கெடுதல் தான் தெரியும், கெடு தப்பான ரூட்டு தான் தெரியும். சோ முன்னேறதுக்கான வழியை காட்டுறாங்கன்னா பின்னாடி போறதுக்கு உண்டான வழியை காமிச்சு உங்களை க்ளோஸ் பண்றதுக்கு அவங்க நெகட்டிவாவே பண்ணட்டும். அமைதியா இருங்க, வேடிக்கை பாருங்க. இதுதான் ஒரு பெஸ்ட் சொல்யூஷன். திருமண வாழ்க்கையில் உட்பட்டவர்களுக்கு கண்டிப்பா எவரா இருந்தாலும் முப்பது வயதுக்கு மேலே கடந்தாலும் கண்டிப்பா திருமணம் பண்ணிருப்பீங்க. கணவனா இருந்தால் மனைவி கிட்ட நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் சரண்டர். சரண்டர் ஆக மாட்டீங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ராசியில கேது போகும்போது எனக்கு மிஞ்சின நபர் யாரும் இல்லை, என்னை விட மகா வித்வான், என்னோட ஞானி, என்னோட பெரியாள் யாரும் இல்லை அப்படின்னு சொல்றதுதான் கேது. அந்த தன்மையில இருக்கிறவங்களுக்கு ராகு வரும்போதுல இந்த சிறு சிறு இன்னல்கள் வரும். அதுவும் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் போகும்போதுல ரொம்ப வரும். திருமண வாழ்க்கையில கவனமா பேசுங்க. கணவன் மனைவி கிட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறது கொஞ்சம் நிதானமா அமைதியா அன்பா பேச கத்துக்கங்க. இதுதான் பெரிய மைனஸ். மற்றபடி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, குழந்தை இல்லாதவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த நேரத்துல குழந்தை கிடைக்கும், அதுல ஒரு குறையும் இல்லை. திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். அது ஏன் தெரியுமா? அதான் முக்கியம். ஜனனகால ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி வேலை செஞ்சாதான் குழந்தை, ஜனனகால ஜாதகத்துல ஏழாம் அதிபதி வேலை செஞ்சாதான் திருமணம். அதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்க பாட்டுக்கு சம்பந்தமே இல்லாம கொண்டு வந்துடக்கூடாது, சரியா? அதெல்லாம் நீங்க காத்துக்கிட்டு மத்த எல்லாத்தையும் ஸ்டெப் எடுங்க. இது இல்லாம பார்த்தோம்னா ஆஹ் ஏன் திருமணம் நடக்குங்கிறத சொல்றேன். இந்த நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்றேன், ஏழாம் அதிபதி எட்டுல போறனால கண்டிப்பா பெண்ணால் ஒரு வில்லங்கம் இருக்கணும், எதிர்பாலினத்தினால் ஒரு வில்லங்கம் இருக்கணும். அந்த எதிர்பாலினத்துல வில்லங்கம் வரணும்னா என்ன? அப்ப கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் நடந்தா தான் அது நடக்கும். சரி, கல்யாணம் ஆகாதவனுக்கு கண்டிப்பா ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, தொழில் சார்ந்த அமைப்புல ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பீங்க. வேலைக்காரரா இருக்கும் பட்சத்தில் வேலை சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகும்? வேலையில நண்பர்களா இருக்கிறவங்களே உங்களுக்கு ஆப்படிச்சு போவேன்.
வழக்கு சார்ந்த அமைப்புகளை இது பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி தொழில தொழில்ல இருக்கிறவங்களுக்குனா தொழில் கூட்டாளிகளே உங்களுக்கு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தி விட்டு போவாங்க. ஆனா அவங்க என்ன சிக்கலை ஏற்படுத்தாலும் லக்னத்துல இருக்கிற ராசியில இருக்கிற கேது பகவான் எல்லாத்தையும் நான் தாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்து போராடி ஜெயிக்க வச்சிரும். அதே மாதிரி யாருக்கும் ஜாமீன் போடுற வேலை வச்சுக்காதீங்க, யாருக்கும் சப்போர்ட்டா போய் நிக்காதீங்க. இந்த நேரத்துல நீங்க போடுற ஜாமீன், இந்த நேரத்துல நீங்க பண்ற சப்போர்ட், அது உங்களே திருப்பி கேட்கிற மாதிரி இருக்கும். நான் தான் சொல்றேன், கேது ராசியில கேது வரும்போது எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணேன், எனக்கு யாரும் நல்லது பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லணும். அந்த தன்மையை தான் கொடுக்கும் கேது ஒழிய வேற எதுவும் நெகட்டிவான விஷயங்களை கொடுக்காது. சோ அதுக்கு மட்டும் இல்ல என்னால எல்லா பிரச்சனைகளையும் எல்லா அவமானங்களையும் அசிங்கங்களையும் தாங்க முடியும்னா யாருக்கு வேணாலும் ஜாமீன் போடுங்க, யாருக்கு உங்களை பாதிச்சிடாது, பாதிக்கிற அமைப்பு இங்க இல்லை, சரியா? ஆனா தாங்கும் மன உறுதி இருக்கா அதை மட்டும் பாத்துக்கங்க. மன உறுதி இருந்தால் இந்த ராகு கேது பயிற்சியில சிம்மராசினும் நல்ல ராசினர் தான். மன உறுதி இல்லைன்னா பெஸ்ட், நீங்க எதுவும் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் சொல்றேன். மன உறுதியை கொண்டவர்கள் சிம்மராசி. ஏன்னா எல்லா சிம்மராசியுமே மன உறுதி சொல்லுவாங்க, வீரமும் வேகமும் கொண்ட சிம்மராசினர், மன உறுதியும் தைரியமும் கொண்ட சிம்மராசினர். எல்லா சிம்மராசினும் மன உறுதி கொண்டவர்கள் இல்ல. தன் வாழ்க்கையில எந்த மாதிரி அனுபவங்களை பார்த்தாங்களோ அவங்கதான் மன உறுதி கொண்டவர்கள். இப்ப பத்து வயசு பையனுக்கு மன உறுதினா என்னன்னு தெரியும்? மன உறுதினாவே அவனுக்கு தெரியாது. சோ அவனுக்கு தட்டி தட்டி கொடுக்கணும், ஊக்கம் கொடுத்துதான் அவனை கொண்டு வரணும். படிப்புல எனக்கு பாதிப்பா இருக்குப்பா அப்படிங்கிறானா தட்டி கொடுத்துங்க, தப்பு இல்லையே. காலேஜ் படிக்கிற பையனுக்கு லவ் சார்ந்த ப்ராப்ளம் வரும். ஏ இது இல்லைன்னா என்னடா இன்னொரு பொண்ணு இருக்குடா அப்படின்னு சொல்லணும். இல்ல ஒரு பொண்ணுக்கு அந்த மாதிரி லவ் சார்ந்த அமைப்புல பாதிப்பு வருதா, இவனை இல்லாட்டி என்ன இன்னொரு பையன் இருக்கான் அப்படின்னு சொல்லணும். இல்ல லவ் டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்களா, ஏன் அந்த பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணி அந்த பையனை போய் கேட்கணும், அந்த பொண்ணு தான் உன்னை லவ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைங்காக நீ ஏன் இந்த நேரத்துல இது பண்ற அப்படின்னு சொல்லணும். சோ ஊக்கம் கொடுக்கறதுக்கும் தட்டி கொடுக்கறதுக்கும் தான் இந்த நேரத்துல ஆள் தேவைப்படுதே ஒழிய நெகட்டிவா இது பண்றதுக்கு. இதே அறுபது வயதை கடந்தவர்கள் தன் கடமை எல்லாம் முடிச்சவங்களா இருந்தா அவங்களுக்கு எல்லா வகையான அனுபவமும் இருக்கும். அப்படிங்கும் போது அவங்களுக்கு யாரும் ஊக்கம் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல, தைரியம் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. எது நடந்தாலும் நான் என் வாழ்க்கையில நான் ஜெயிச்சிட்டேன்டாங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் இருக்கும், தைரியமும் இருக்கும். சோ அந்தந்த வயதினருக்கு தகுந்தாப்புல இந்த ஊக்கம்ங்கிறது நம்ம இது பண்றது, சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள், மக நட்சத்திரத்துக்கு நட்சத்திராதிபதியே ராசிக்குள்ள வர்றார். அப்படிங்கும் முதல்ல குழந்தை சார்ந்த அமைப்பு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி ஜாமீன் சார்ந்த வழக்கு போடக்கூடாதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது உங்களுக்கு தான். இளைய சகோதரம் சார்ந்த அமைப்புல சிறு சிறு வில்லங்கங்கள் வரும், கவனமா இருங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல ஒரு மாற்றம் நிகழும். புதுமையான மாற்றமா இல்ல வளர்றதுக்கான மாற்றமா இறங்குறதுக்கான மாற்றமா அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. காரணம் என்ன, சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் அதிபதி சுக்கிர பகவான் இப்ப உச்சத்துல இருக்கார். ஆனா புரட்டாசி மாசம் வந்துச்சுன்னா கண்டிப்பா நீச்சமாகும். அப்ப அந்த நேரத்துல பாதிப்பு இருக்கும். அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல மாற்றம் உண்டு. அந்த மாற்றம் சுக்கிரனின் நிலையை கொண்டு மாறும் அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா கேது ராசிக்குள்ள வரும்போது நீங்க வந்து ஒரு மகத்தான ஞானியா பேசுவீங்க, மகத்தான ஞானி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு பேசுவீங்க. அப்படிங்கும் முதல்ல கொஞ்சம் இதா இருக்கும். அதே மாதிரி மக நட்சத்திரக்காரர்கள் ராசியில கேது பகவான் சஞ்சரிக்கிறதுனால கண்டிப்பா தையல் போடுற அமைப்பு நடக்கணும். வண்டி வாகனத்துல போகும்போதுலயோ இல்ல படிக்கட்டு ஏறி இறங்கும் போதுலயோ இல்ல வேற ஏதோ ஒரு சூழ்நிலையோ மொத்தத்துல தையல் உங்க உடம்புல இந்த நேரத்துல விழுங்கணும். ராசியில கேது பகவான் வரும்போதுல மட்டும் மக நட்சத்திர எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி கேது வரும்போது தையல் போடுற அமைப்பு வரும். அதே மாதிரி ராசிக்கு ஏழுல ராகு பகவான் வரும்போதுலையும் ஆஹ் கணவன் மனைவி வந்து ஒற்றுமை இருக்காது. இது ரெண்டுமே கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. ராகு ராசிக்கு ஏழுல வரும்போது கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிற தன்மையும் உடல்நிலை பாதிப்பு சார்ந்த அமைப்பு வரும். சோ கணவனுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு வச்சு தையல் போடுற மாதிரியும் இருக்கலாம், உங்களுக்கு தையல் போடுற மாதிரியும் இருக்கலாம், உடல்நிலை பாதிப்பு உள்ள மாதிரி இருக்கலாம். அது எந்த மாதிரின்னு எனக்கு சொல்ல தெரியல. அதாவது கரெக்டா அந்த ஃப்ளோ இருக்கணும். இப்போ ஒண்ணும் இல்லை, திடீர்னு நீங்க வந்து கல்யாணம் பண்றீங்க, கல்யாணம் ஆனா கன்சீவ் ஆயிருவீங்க. கன்சீவ் ஆகும் போதுல இப்பவே பத்து மாசம் கழிச்சு நடக்க போறதுக்கான ஒன்றரை வருஷம் இது இருக்கு, ராகு கேது பயிற்சி இருக்கு. அப்படிங்கும் போது டாக்டர் இப்பயே சொல்லிடுவாங்க, கன்சீவ் ஆயிருக்கீங்க, ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தை பிறக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு இப்பயே சொல்லுவாங்க. இந்த ஒன்றரை வருஷம் இருக்கும்போது எப்ப வேணாலும் ஆப்ரேஷன் நடக்கலாம்ல. சோ இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், கழிவு சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனமா இருக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் பாதிப்பு நிகழும். அதெல்லாம் அதெல்லாம் பெரிய லெவல்ல பாதிக்காது, இருந்தாலும் நான் சொல்றேன் சரியா. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். இந்த உடல்நிலை கவனம் மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க மக நட்சத்திரக்காரர்கள். குறிப்பா இதயம் சார்ந்த அமைப்புல பலவீனம் உள்ளவங்க எல்லாம் ஹார்ட் செக்அப் ஒரு வாட்டி பாத்துக்கிறது. இந்த ஆன்ஜியோ இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி நடக்கும். சோ உடலை ஒரு வாட்டி ஹார்ட் டாக்டர்கிட்ட ஹார்ட் செக்அப் பண்ணிக்கிறது நல்லது. இதயம் பாதிப்பானவர்கள் ஜனன காலத்துல சூரியன் பாதிக்கப்பட்டவர்கள் சரியா. அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்துல ஏற்றம் அனுகூலம். இன்னும் சொல்ல போனா புதிதாக வேலை இல்லாதவர்களுக்கு, வேலை இல்லைங்கன்னு வேதனைப்படுறவங்களுக்கு நிச்சயம் ஒரு வேலை கிடைக்கும். இளம் வயதினர்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்றவங்களுக்கு வேலை கிடைச்சிரும், அதுல ஒரு மாற்றமும் இல்லை. இன்னும் சொல்ல ஊரை விட்டு வெளியில போய் தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். சொந்த ஊர்ல வேலை கிடைக்காது, ஊரை விட்டு வெளியில போனா வேலை கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு யோகம் உண்டு, சகல விதத்துலயும் ஏற்றம் இருக்கு. திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவி இருந்தால் கணவனிடமும் கொஞ்சம் அன்பாகவும் அமைதியாகவும் நடந்துக்காங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், வேடிக்கை பாருங்க. அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், உங்களை டிஸ்டர்ப் பண்றாங்களா பண்ணிட்டு போ, என்ன கொஞ்ச நாளைக்கு தானே பண்ண போறா அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. இது இது எப்படின்னா வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நல்லபடியா கொண்டு வந்துடும். சோ வெளிநாடு போறவங்களா இருந்தா நல்ல முறையா ஏற்பாடு பண்ணுங்க, வெளியில போய் வேலை பாருங்க. கணவன் மனைவியா இருக்கும் பட்சத்தில் கொஞ்ச காலம் ஒரு ஈக்குவல் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்து பேசி கத்துக்கங்க. இல்லாட்டி பிரிஞ்சு கூட இருங்க, தப்பு இல்லை. ஏன்னா அம்மா வீட்டுல நீ கொஞ்ச நாளைக்கு இருப்பா, என் வருமானம் எப்படி இருக்கா அப்படிங்கிற கணக்குல சொல்லி பூர நட்சத்திரக்காரர்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கொண்டு வாங்க. இல்லாட்டி தேவையில்லாத வீண் சண்டைகளும் வழக்குகளும் டைவர்ஸ் அந்த அமைப்பு கூட போகுங்க. ஓப்பனாவே சொல்லிடுறேன். ஏன்னா ராசி கெட்டில் ராகு ப ராசி கேள்ல ராகு பகவானும் ராசி கெட்டுல சனி பகவானும் வரும்போது உங்களுக்கு பெண்களால் ஒரு விரோதம் ஏற்பட்டு வழக்கு மன்றத்துக்கு போகணுங்கிறது விதி. சோ கணவன் மனைவியா இருக்கும்போது கணவன் ஆண்களாக இருந்தால் பெண்கள் வந்து கோர்ட்டுக்கு இது பண்ணுவீங்க, பெண்களா இருந்தா ஆண்கள் இது பண்ணுவீங்க. அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துல பெண்களால ஒரு சில சங்க தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, என்னங்கிறத சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது, எல்லாம் நல்லா இருக்கும், எந்த குறையும் இல்லை. சரியா? திருமணம் சார்ந்த அமைப்பும் இது திருமணம் ஆகாதவர்களுக்கு நாளை கைகூடி வரும். அது எப்பன்னா ஆஹ் இந்த வருஷ கடைசியில அடுத்த வருஷம், அதாவது ஆ ஒன்றரை வருஷம் ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. இந்த ஒன்றரை வருஷத்துல அடுத்த வருஷம் உங்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்பு கைகூடி வரும். சனி பகவான் வந்து ஆஹ் மீனத்திலேயே அந்த பக்கம் போகும்போதுல, அதாவது குரு வந்து பன்னெண்டுக்கு வரும்போதுல அந்த வேலை நடக்கும். அந்த மாதிரி அமைப்புகள்ல தான் வேலை செய்யும். சரியா? உத்திர நட்சத்திரக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பொழுதுபோக்கு துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கும். மற்றபடி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்காதான்னு கேட்டா நல்லா இருக்கும். கூட்டாளிகளை நம்ப வேண்டாம். கூட்டாளிகள் இந்த நேரத்துல உங்க கழுத்தை அறுத்து விட்டுருவாங்க. ஏன்னா ராசியில கேது உங்களுக்கு தான் முதல்ல வரும். இந்த நேரத்துல நீங்க நேரம் விரக்தி ஆயிருப்பீங்க, மனசு உடைஞ்சு உட்கார்ந்து இருப்பீங்க, ஏமாந்துட்டோமோ, பிறருக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டோமோ அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வரும். சோ எல்லா சூழ்நிலையும் அனுசரிங்க, பக்குவப்படுத்தி வாங்க, எல்லாத்துலயும் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி கடன் சார்ந்த அமைப்பு கொடுக்கும். ராகு பகவான் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனியோட வீட்டுல இருந்தாலும் சனி கடன் சார்ந்த அமைப்பால உங்களுக்கு ஒரு பாதிப்பு நிகழும். கடன் சார்ந்த அமைப்பு வந்துச்சுன்னா அதை எப்படி சமாளிக்கணும்னு கொண்டு வாங்க. கடன் இல்லாட்டி என்ன வியாதி, வியாதி இல்லாட்டி என்ன பிரச்சனை, சண்டை, நிம்மதி குறையும். உங்களோட நிம்மதி இந்த நேரத்துல உத்திர நட்சத்திரக்காரர்கள் குறையும். அதே மாதிரி ஏழாம் அதிபதியோட ஆறாம் அதிபதியும் ஒன்னாங்கிறனால ஒரு பெண்ணால் உங்களோட நிம்மதி குறையலாம். இல்லாட்டி திருமணம் சார்ந்த அமைப்பால நிம்மதி குறையலாம். இல்லாட்டி மனைவியோட சண்டை போட்டு வேதனைப்பட்டு இருக்கலாம். இல்ல உடன் பிறந்த சகோதரத்துக்கு, ஏன்னா மூணாம் இடத்தை கேது பாக்குது. சோ மொத்தத்துல பெண்கள் உடன் பிறந்த மூத்த சகோதர மூத்த சகோதரிகளுக்காக இல்ல இளைய சகோதர சகோதரிகளுடைய பிரச்சனை வரும். சோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும், பாதிப்புக்கு இங்க வேலையில. அதாவது கலைத்துறையினருக்கு சகல விதத்தையும் ஏற்றம். தொழில் சார்ந்த அமைப்புல எல்லாமே கூட்டாளிகளை நம்ப கூடாது. கூட்டு வச்சுதான் நான் வேலை பார்க்கறேன்னா அவங்களெல்லாம் நம்ப கூடாது. சோ மத்தபடி ஏதாவது ஒண்ணுன்னா உங்களுக்கு வர கஸ்டமர்ஸ் உங்கள்ட்ட உண்மையா இருப்பாங்க, அதுல மாற்றம் இல்லை. கூட்டாளிகள் உங்க கூடவே நான் நல்லவன் சொல்லி திரியான் பாத்தீங்களா, அவன் தான் இந்த நேரத்துல உங்களுக்கு கழுத்து இருப்பாங்க. மத்தபடி யாரும் கழுத்து இருக்க மாட்டாங்க. மத்தபடி எல்லாத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் தான் இருக்கே ஒழிய பாதிப்புக்கும் இங்க இல்ல. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிடாசனிக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.